வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ரணிலை பார்க்க சென்றார் பிரதமர் ஹர்னி. அனைத்து கட்சி உறுப்பினர்களும் ஒன்றிணைந்து ஜனநாயகத்தை நிலைநாட்ட போராட வேண்டும், ரணில். அரச மற்றும் தனியார் பேருந்துகள் ஒரே நேர அட்டவணையில் இயங்க உள்ளது. கொழும்பின் பிரதி போலீஸ் மா அதிபர் கைது. தொடர்பான இலங்கை செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பான வழக்கு நாளை மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதியை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து வெலிக்கடை சிறைச்சாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட அவர் சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். நீர்ச்சத்து குறைபாடு காரணமாக ஏற்பட்ட அசௌகரியத்தால் அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் வைத்து கவனிக்கப்பட்டு வருகின்றார். இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு அவரை பார்வையிட வரும் அரசியல் தலைவர்களின் வருகைகளை மட்டுப்படுத்துமாறு கொழும்பு தேசிய மருத்துவமனையின் பிரதிபலிப்பாளர் தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலை முழுமையாக குணமடையவில்லை எனவும் கொழும்பு தேசிய மருத்துவமனையின் பிரதிபலிப்பாளர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார். தனது கட்சியினரும் சில முக்கிய எதிர்க்கட்சி உறுப்பினர்களும் இந்த நேரத்தில் ஒற்றுமையாக இருந்து ஜனநாயகம் நிலைநாட்டப்படுவதை உறுதி செய்ய போராட வேண்டும் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கூறியுள்ளார். கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு சென்றிருந்த மூத்த அரசியல்வாதிகளிடம் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளதாக ஆங்கில ஊடகம் ஒன்று கூறுகிறது. அனைத்து எதிர்க்கட்சிகளுக்குள்ளும் ஒற்றுமையை வலியுறுத்திய ரணில் விக்ரமசிங்க அரசியல் வேறுபாடுகளை ஒதுக்கி வைக்குமாறு அனைவரையும் கேட்டுக்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில கட்சித் தலைவர்கள் நேற்று பிற்பகல் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவையும் சந்தித்து எதிர்க்கட்சியினரின் முனைவுகளுக்கான அவரது ஆதரவையும் கோரினர். இதனை அடுத்து நேற்று மாலை ஐக்கிய தேசிய கட்சியின் மூத்த உறுப்பினர்கள் கொழும்பில் இந்திய உயர்ஸ்தானிகர சந்தோஷ் ஜாவை சந்தித்து கலந்துரையாடினர். இந்த நிலையில் இன்று கொழும்பு வரும் அமெரிக்க பிரதிநிதிகள் குழுவையும் ஐக்கிய தேசிய கட்சியினர் சந்திப்பர் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சில முக்கிய சர்வதேச மனித உரிமைகள் குழுக்களும் ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்களை தொடர்பு கொண்டு விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டதற்கான விவரங்களை கேட்டறிந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் துறையின் நீண்ட தூர பேருந்து சேவைகளை ஒன்றிணைத்த நேர அட்டவணையின் கீழ் இயக்குவதற்கு தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது.
இதற்கமைய கொழும்பு தொடக்கம் சிலாபம், கொழும்பு தொடக்கம் புத்தளம், கொழும்பு தொடக்கம் ஆனையிறவு, கொழும்பு தொடக்கம் எழுவனகுளம், கொழும்பு தொடக்கம் கல்பிட்டி, நீர்கொழும்பு தொடக்கம் கல்பிட்டி, கொழும்பு தொடக்கம் மன்னார், கொழும்பு தொடக்கம் தலைமன்னார், கொழும்பு தொடக்கம் குளியாப்பிட்டிய, கொழும்பு தொடக்கம் அனுராதபுரம், கொழும்பு தொடக்கம் வவுனியா, கொழும்பு தொடக்கம் கிளிநொச்சி, கொழும்பு தொடக்கம் யாழ்ப்பாணம், கொழும்பு தொடக்கம் காங்கேசன்துறை, கொழும்பு தொடக்கம் காரைநகர், கொழும்பு தொடக்கம் துணுக்காய் மற்றும் கொழும்பு தொடக்கம் நிக்கவரட்டிய ஆகிய வழித்தடங்களை இந்த கூட்டு நேர அட்டவணை முறையின் கீழ் இயக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி இன்று நள்ளிரவு முதல் கொழும்பு பெஸ்டியன் மாவட்டத்தில் அமைந்துள்ள தனியார் பேருந்து வளாகத்திலிருந்து இந்த பயண சேவைகள் ஆரம்பிக்கப்படும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் பி ஏ சந்திரபாலா தெரிவித்துள்ளார். நான்கரை மணி நேர பயணத்திற்கு பிறகு பேருந்து சாரதிகளின் ஓய்வுக்காக பேருந்துகள் நிறுத்தப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பேருந்தில் பயணிக்கும் பயணிகளுக்கு உணவகத்தில் சுகாதாரமான உணவு மற்றும் வசதிகள் உள்ளனவா என்பதை உறுதி செய்ய தொடர்ந்தும் கண்காணிக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பு பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் உதித்த லியனகே இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. புதையல் தோண்டுவதற்கு முற்பட்ட குற்றச்சாட்டில் குறித்த போலீஸ் மா அதிபரின் மனைவி உட்பட எட்டு பேரை அனுராதபுர போலீசார் முன்னதாக கைது செய்திருந்தனர். இதனை அடுத்து தாம் பிரதி போலீஸ் மா அதிபர் என்றும் தமது மனைவியை உடனடியாக விடுவிக்குமாறும் அனுராதபுரம் போலீசாருக்கு சந்தேக நபர் தொலைபேசியில் அழுத்தம் கொடுத்ததாக குற்றம் சாட்டப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில் இன்றைய தினம் சந்தேக நபரை கைது செய்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த காலத்தில் எஸ்டிஎஃப் போலீஸை கண்டால் ஓடுவது போல இப்ப நிதி நிறுவனங்களின் ஊழியர்களை கண்டாலே சனம் ஓடுது என தவிசாளர் வினோராஜ் தெரிவித்துள்ளார். அனைத்து நிதி நிறுவன ஆவணங்கள் தமிழ் மொழியில் மாற்றப்பட வேண்டும். மத்திய வங்கியின் நிபந்தனைகளுக்குட்பட்டு மக்களின் நலன் கருதி வருட வட்டி பதினெட்டு வீதமாகவும் மாத வட்டி மூன்று வீதமாகவும் இருக்க வேண்டும். இல்லாவிடின் மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபைக்கு உட்பட்ட அனைத்து நிதி நிறுவனங்களும் மக்கள் நலன் கருதி உரிய சட்ட திட்டங்களுக்கு அமைவாக பூட்டப்படும். இன்றைய தினம் மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபைக்குட்பட்ட நுண்கடன் நிறுவனங்கள் நிதி நிறுவனங்களின் முகாமையாளர்களுடனான கலந்துரையாடல் மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபையில் மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றது.
லீசிங் கம்பெனி லீசிங் கம்பெனி உண்மையா ஒரு வாகனத்தை கொடுத்தா, நமக்கு பெரிய வாகனத்தை ஒரு சின்ன மூட்டைகளை கொடுத்தாலும் அந்தந்த வீட்டுக்கு போய் வீட்டுக்குள்ள கதவை உடைச்சிட்டு இனி எடுத்து வர சேட்டையெல்லாம் விட்டுருங்க. அப்படி சட்டமே இல்லை.
இல்லை, அப்படியே நடைமுறையில் இப்போ இல்லை.
இது ஏற்கனவே கொரோனா போய் போயிட்டுக்கு பிறகு அது இல்லை.
பிறகு இல்லை.
நீங்க வேற எங்கேயும் செய்யுங்க, இங்க மண்மேச செய்யும்போது நீங்க அதை செய்யாதுங்க. அப்படி செய்யறத சட்ட ரீதியா நான் ஒரு நிறுவனத்தை தலைமை போடப்பட்டா நான் தான் எந்த பேர்ல அந்த லீசிங் கம்பெனி நான் வரையலான்றதால ஒரு நீதிமன்றத்தில் ஒரு உத்தரவோ இல்லை போலீஸ்ல கொண்டு என்ட்ரி போட்டு போலீஸ் கூட தான் ஒரு வீட்டில் போய் மூட்டைகளை வாகனத்தை தூக்கிட்டு போகலாமே தவிர மற்றபடி தூக்க இயலாது. அதான் உண்மையா செயற்குளம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியும் தானே.
நீண்ட நாள் எங்களுக்கு தெரிஞ்ச ஆள் அவர் என்னவோ முழு பேரும் நீங்க தெரிஞ்சார்கள், உங்களோட வேலைகளும் போகக்கூடாது, நீங்களும் ஒரு நிறுவனத்துக்குள்ள வேலை பார்க்க. ஆனா இந்த சேக்குலர் அடிப்படையில சட்ட ரீதியாக சரியான முறையில நீங்க ஓமண்டு இப்ப ஓமண்டா மட்டும் நான் இந்த நிறு இந்த மன்மத நெறி இருக்கிற நிதி நிறுவ நிறுவனங்களை விடுவேன். அப்படி இப்ப பூட்டுவேன். இல்லை என்ன பிரச்சனை வந்தாலும் சரிதான். இதுக்கு நீங்க ஓம்பட்டா மட்டும் இல்லாட்டி உடனடியாக எங்கள்கிட்ட ரெவன்யூ ஆஃபீஸர் இவர் தான் பிஸ்னஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுக்குறோம், இவர் ஊடாக நான் முழுதையும் போட்டு எங்களுக்கு எங்களுக்கு தரப்பட்ட அனைத்து ஆவணங்களும் என்னட்ட இருக்குது. நீங்க அதுக்குரிய முடிவெடுக்க இருபத்தெட்டு வீதம் கொமர்ஷியல் கிரெடிட் வாங்கலாது.
நாங்கள் கூட மேக்ஸிமம்.
ஆ இருபத்தி நா உங்களுக்கு உங்களுக்கு வழங்கப்பட்ட ஆக அதி உச்ச வட்டி வீதம் வந்து வட்டி வீதம் பதினெட்டு தான் உங்களோட அதி உச்ச. அது எங்க இலங்கை மத்திய வங்கியால கொடுக்க.
இலங்கை அரசால் விடுதலை செய்யப்பட்டு யாழ்ப்பாணம் துறைமுகத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள படகுகளை மீட்க பதினான்கு பேர் கொண்ட மீனவர்கள் குழு மீன்பிடி விசைப்படகில் யாழ்ப்பாணம் நோக்கி பயணம் செய்துள்ளது. இலங்கை அரசால் விடுதலை செய்யப்பட்டு மீட்கப்படாமல் உள்ள ஏழு மீன்பிடி விசைப்படகுகளை ஆய்வு செய்து மீட்டு தாயகம் எடுத்து வருவதற்காக பதினான்கு பேர் கொண்ட மீனவ குழு ராமேஸ்வரத்தில் இருந்து இலங்கை நோக்கி மீன்பிடி படகில் புறப்பட்டு வந்துள்ளன. ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு தொடக்கம் இருபத்தி மூன்று ஆகிய ஆண்டுகளில் மீன்பிடிக்க சென்று எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு இலங்கை நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு விசாரணைகள் நடைபெற்றது. இந்த நிலையில் எல்லை தாண்டிய வழக்கில் யாழ்ப்பாணம் நீதிமன்றத்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏழு படகுகள் விடுதலை செய்யப்பட்டது. அந்த படகுகளை மீட்பதற்கு படகின் உரிமையாளர்கள் இந்திய இலங்கை அரசிடம் மனு அளித்திருந்தனர். ஆனால் அதற்கிடையில் இலங்கையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதால் கடந்த இரண்டு ஆண்டுகளாக மீனவரின் மனு பரிசீலிக்கப்படாமல் இருந்து வந்த நிலையில் இலங்கை வெளியுறவுத்துறை கடந்த வாரம் மீன்பிடி படகுகளை படகின் உரிமையாளர்கள் மீட்டு தாயகம் எடுத்து செல்ல அனுமதி அளித்தனர். அதன் அடிப்படையில் இலங்கை மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள விடுதலை செய்யப்பட்ட ஏழு படகுகளை பார்வையிட்டு திரும்ப எடுத்து வருவதற்காக இன்று ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து ராமேஸ்வரம் அனைத்து விசைப்படகு மீனவ சங்க தலைவர் ஜேசுராஜா தலைமையில் படகு உரிமையாளர்கள் என பதினான்கு பேர் கொண்ட குழு விசைப்படகு ஒன்றில் இலங்கை யாழ்ப்பாணம் நோக்கி வந்துள்ளது.
இது ஒயில் வெளியில் வர.
கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டுகளில் ராமேஸ்வரம் மண்டபம் பகுதியிலிருந்து மீன்பிடிக்க சென்ற படகை இலங்கை கடற்படை கைது பண்ணி ஒரு பனிரெண்டு படகுக்கு அதன் படகு உரிமையாளர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இலங்கை நீதிமன்றத்தில் ஆஜராகி அந்த படகுல பூரா விடுதலை பண்ணாங்க. தமிழக அரசு மத்திய அரசு மூலியமாக அந்த படகை மீட்டுட்டு வர்றதுக்கு சால்வேஜ் டீம் போறதுக்காக அனுமதி கேட்டிருந்தாங்க. அது இப்போதுதான் வந்திருக்கு. ஆனா இரண்டு வருஷம் வருட காலம் கழிச்சு வந்திருக்கிறதுனால அந்த படகுகளை வந்து எல்லாம் மரத்தினாலான படகுகள் அது பூரா. அதனால படகு எந்த நிலையில இருக்கு, எடுத்துட்டு வர்றதுக்கு பயன்படுமான்னு சொல்லி படகு போய் பார்த்துட்டு வர்றதுக்கு அந்த படகு உரிமையாளர்கள் கொண்ட ஆய்வுக்குழு பதினாலு பேர் கொண்ட குழு இன்றைக்கு காலையில நாங்க கிளம்பி செல்றோம். இந்த பதினாலு பேர் கொண்ட குழு இலங்கையில உள்ள மயிலட்டி துறைமுகம் போய் அந்த படகுகளை ஆய்வு செஞ்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் அரசுக்கு வந்து அனுமதி வழங்கி இந்த படகை எடுத்துட்டு வர்றதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்கறதுக்கு தயாராகி போய்கிட்டு இருக்கிறோம். மத்திய மாநில அரசு போய் பார்த்துட்டு வந்த உடனே துரித நடவடிக்கை எடுத்து அந்த படகுகளை வந்து ஒரு வார காலத்துக்குள்ள மீட்டுட்டு வர்றதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுத்தா அந்த படகுகளை உடனடியாக கொண்டு வரலாம். இதற்கு மத்திய மாநில அரசு ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. இன்றைக்கு நாங்கள் கிளம்பி போய்கிட்டு இருக்கிறோம்.
தொடர்பான உலக செய்திகள். அணுசக்தி விவகாரத்தில் அமெரிக்காவுக்கு ஈரான் அடிபணியாது என அந்த நாட்டின் உச்ச தலைவர் காமேனி தெரிவித்துள்ளார். அமெரிக்கா கொடுக்கும் அழுத்தத்தில் எவ்வித பலனையும் அவர்கள் பெற முடியாது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலால் அமெரிக்காவுடன் மீண்டும் பேச்சுவார்த்தையை தொடர முடியாது என்றும் ஈரானின் உச்ச தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை அணுசக்தி திட்டம் என்பது தீர்க்க முடியாத பிரச்சினை என்றும் ஈரானின் உச்ச தலைவர் காமேனி தெரிவித்துள்ளார். கடந்த மாதம் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே பனிரெண்டு நாட்கள் போர் இடம்பெற்றது. ஈரானில் அணு விஞ்ஞானிகளையும் ஈரானில் நூற்றுக்கணக்கான மக்களையும் இஸ்ரேல் குண்டு வீசிக் கொன்றது. பதிலுக்கு ஈரான் நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலிலும் கடும் சேதங்கள் ஏற்பட்டன. இதனிடையே அமெரிக்காவும் ஈரானின் மூன்று அணுசக்தி நிலையங்களை தாக்கியது. அதன் பாதிப்புகள் இன்னும் மதிப்பிடப்படவில்லை. இருப்பினும் அணுசக்தி நிலையங்களை முற்றிலும் அழித்ததாக அமெரிக்கா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் வான்படை வானூர்திகளும் தாங்கிகளும் காசா நகரத்தின் சில பகுதிகளை தாக்கியுள்ளன. காசாவில் மிகப்பெரிய நகர்ப்புற பகுதியை கைப்பற்றும் இஸ்ரேலின் திட்டங்களுக்கு மத்தியிலே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் அங்கு வசிக்கும் கிட்டத்தட்ட பத்து லட்சம் பலஸ்தீனியர்கள் மீது பாரிய அழுத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. நகரத்தின் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் தடையற்ற வெடிப்பு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இந்த நிலையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேலிய தாக்குதல்களில் அறுபத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். சுமார் முன்னூறு பேர் காயமடைந்துள்ளனர் என்றும் ஹமாஸின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதன்படி ஹமாஸை தோற்கடிக்க இஸ்ரேல் தமது பாரிய தாக்குதலை ஆரம்பித்தது முதல் இதுவரை கொல்லப்பட்டவர்களின் மொத்த எண்ணிக்கை அறுபத்தி இரண்டாயிரத்து அறுநூற்று எண்பத்தி ஆறாக உயர்ந்துள்ளது. அத்துடன் ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓரு பேர் காயமடைந்துள்ளனர். அடுத்து வருவது விளையாட்டு செய்தி.
தமது அணியுடனான இருதரப்பு தொடரில் விளையாடுமாறு இந்தியாவிடம் இனியும் கெஞ்சப் போவதில்லை என பாகிஸ்தான் அறிவித்துள்ளது. முன்னதாக இருதரப்பு தொடர்களில் இந்திய அணி பாகிஸ்தானுடன் விளையாடாது என இந்திய மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. அத்துடன் பாகிஸ்தான் அணி இந்தியாவில் விளையாடுவதற்கான அனுமதியும் கிடையாது என்றும் அறிவித்துள்ளது. எனினும் ஆசிய கிண்ண தொடரில் இந்திய அணி பாகிஸ்தானுடன் விளையாட மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சகம் அனுமதி வழங்கியது. இந்த நிலையிலேயே தமது அணியுடனான இருதரப்பு தொடரில் விளையாடுமாறு இந்தியாவிடம் கெஞ்சப் போவதில்லை என பாகிஸ்தான் கிரிக்கெட் சபையின் தலைவர் மோசினி நக்வி அறிவித்துள்ளார். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.